இங்கன தானே வச்சேன் அந்த சீட், இங்கன தானே வச்சேன். ஷோ, வச்சுட்டு போன கொஞ்ச நிமிஷத்துல காணாம போச்சே. இங்க வச்ச சீட்டு எங்க தான் போகுதுன்னு தெரியல. இந்த ஷீலா எங்க? ஏய் ஷீலா, ஷீலா, ஷீலா கொஞ்சம் இங்க வாடி.
ஏங்க என்னாச்சுங்க?
முக்கியமான ஒரு- ஒரு ஃபைல், ஒரு ஷீட்டு, அது ஆஃபீஸ்க்கு நான் முக்கியமாக எடுத்துட்டு போகணும். ஆமா, இங்க வச்சிருந்தேனே, அது எங்க?
எங்கே வச்சுருந்தீங்க? எனக்கு நிஜமாக தெரியாதுங்க. நான் அந்த பக்கமே வரலையே, வெளியிலே தான் உட்காந்துருந்தேன். இங்கே நான் வச்சது எனக்கு தெரியாதேங்க, நான் பார்க்கலங்க.
ஏய், இந்த வீட்டில் உன் அப்பா காலையில எழுந்து வயலுக்கு போயிடுறாரு. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் நான் வச்சேனே. எங்க அந்த ஷீட்டு? எங்க அந்த ஷீட்டு? எனக்கு ஒழுங்கா சொல்லிடு.
ஏங்க எனக்கு நிஜமாக தெரியலங்க. என்னங்க நீங்கள் ஷீட் எங்க ஷீட் எங்கன்னா நான் என்னத்தங்க சொல்ல? எங்கள் அம்மா அதை எடுத்திருக்குமா?
ஐயையோ, உங்க அம்மாவா? கடவுளே, உங்க அம்மாக்கு தெரியவே நம்ம என்ன கேட்குறோனே புரிஞ்சு தொலையாதே. சீட்டுன்னு அதுக்கு புரியவே பல வருஷம் ஆகுமே, அது எப்படி சொல்லி தொலையும்? ஏண்டி என்னை படுத்துறிய? நான் ஆஃபீஸ்க்கு இன்னைக்கு கொண்டு போகலன்னா அப்பவே வெளியில விரட்டி போடா முதன்னு சொல்ல போறாங்களே. ஐயோ ஐயோ, நான் என்ன பண்ண போறேன், ஏது பண்ண போறேன்னு ஒன்றும் புரியல. ஏன் தான் அப்படி எல்லாம் என்ன படுத்துறியேன்னு எனக்கு தெரியல. உங்களெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன ப
ஏங்க இருங்க, எங்கள் அம்மா கூப்பிட்டு நான் கொஞ்சம் விசாரிக்கிறேன். எதுக்கு இப்படி பதட்டப்படுறியா, கத்துறியா?
எனக்கு தெரியாது ஷீலா, எனக்கு இப்போ அந்த ஷீட்டு வந்தே ஆகணும் ஷீலா. எனக்கு முக்கியமான ஷீட்டு ஷீலா. ஏன் ஷீலா நீ வேற சும்மா ஆமாம் கடுப்பேற்றிக்கிட்டு நான் இப்போ என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியல. எனக்கு அந்த ஷீட்டு வந்து ஆகணும் ஷீலா. அது இல்லைன்னா ஆஃபீஸ் பக்கமே நான் போக முடியாது, அப்படியே விரட்டி விட்ருவானுவ. தயவு செஞ்சு உங்கள் அம்மாவை கூப்பிட்டு என்னன்னு கேளு ஷீலா.
சரி சரி, பதட்டப்படாதியே, சவுண்ட் விடாதியே. இப்போ போயிட்டு எங்கள் அம்மாவைங்க நான் கூட்டிகிட்டு வரேன். ஆனால் எப்படி கேட்க போகிறேன்னு தான் தெரில. சரி சரி இருங்க.
விருட்டுன்னு போ.
எங்கள் அம்மா வேற அதுகிட்ட கேட்கவங்களே பெரும்பாடு.
என்னத்த அந்த செவிட்டு கிழவி என்ன பண்ணி தொலைச்சி வச்சிருக்கோ தெரியல. அதுவும் அது ஒரு செவிட்டு கிழவி, அது படுத்துறதா? ஐயோ, நான் என்ன பண்ண போறேன்னு தெரியலையே. இப்போ நான் என்ன பண்ணுவேன், இது பண்ணுவேன்?
ஏண்டி இப்படி விறு விறு விறுன்னு என்னை இழுத்துக்கிட்டு வாரே? அடுப்பு ஊதிக்கிட்டு தானே இருக்கிறேன், அது எரிஞ்சு தொலையுதா? உனக்கு இப்போ என்ன பிரச்சனை? எதுக்கு இழுத்துக்கிட்டு வார? மருமகன் வேற நிற்கிறாப்புல. எம்மா எம்மா, இங்க நான் ஒரு ஷீட்டு ஷீட்டு பேப்பரு பேப்பரு வச்சிருந்தாராம்ல, எடுத்தியா? சொல்லு சொல்லு. இங்கன இங்கனம்மா, ஷீட்டு ஷீட்டு பேப்பர் பேப்பரு பார்த்தீன்னா சொல்லுமா. கா கொண்டாமா, எடுத்து எதை இங்கிட்டு வச்சியா? ஆ என்ன என்னத்தா சொல்ற? திருப்ப சொல்லு.
விளங்குச்சு. இன்னைக்கு நான் ஆபீஸ் பக்கம் போன மாதிரி தான் இந்த ரெண்டு கிறுக்காடுகள்கிட்ட நான் மாட்டிக்கிட்டு படுற பாடு இருக்கே.
ஏ லூசு மெண்டல் கிழவி, நான் சொல்றது உனக்கு புரியுதா புரியலையா? பேப்பர் பேப்பரு இந்த மனசு எங்கிட்ட வச்சாராம், அது எங்க? நீ எதுவும் எடுத்தியா? நீ எதுவும் பாத்தியா? சொல்லு எங்களுக்கு, சொல்லுமா.
எதுக்கு அப்படி திட்டுற? சத்த நேரம்தான், அதுக்குள்ள நான் சோறு குழம்பு ஆக்கிடுவேன். மருமோனை அப்புறமா போச்சலூரா பத்து நிமிஷம்.
ஐயோ ஏ சீலா, பேப்பரை தேடி குடுடி.
உங்களுக்கு நான் போய் செவத்துல முடி செத்தாதேன். இது என்னதான் பண்ண சொல்றியா? பேப்பர் பத்திரமா வைக்க வேண்டியதானே? ஆ சிலா, சத்த நேரம் இருக்க சொல்லு மருமோனை. பருப்பெல்லாம் காயெல்லாம் அரிஞ்சு போட்டுட்டேன், மிளகாப்பொடி போட்டுட்டேன், புளியை கரைச்சி ஊற்றி தாளிக்கிறதே, பருப்பு குழம்பு ரெடி ஆயிரும். அப்புறம் மருமோன் சாப்பிட்டு போட்டுப்டி. சத்த நேரம் மட்டும் டீ. நானும் எம்புட்டதே அங்கன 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 கிடந்த பேப்பர் அம்புட்டையும் கொஞ்சம் கொண்டே அடுப்புக்குள்ள வச்சு திணிச்சிட்டேன். ஒன்றும் எரிவேணாங்குதுடி. என்னது?
ஐயோ பேப்பரா?
ஏங்க இங்க அங்கங்க கிடந்த பேப்பர்லாம் கொண்டு அடுப்புக்குள்ள வச்சுச்சாமுங்க.
போச்சு போச்சு, எல்லாம் வச்சு அடுப்புக்குள்ள வச்சு திணிச்சிருச்சு. என்ன பதில் சொல்ல போறேன்னு தெரியல. ஏண்டி உங்க வீட்டுல என்ன என்ன பேப்பர் ஏது பேப்பர்னு கூடவா கேட்காம எல்லாத்துலயும் கொண்டு அடுப்புக்குள்ள வச்சு திணிப்பியா? விளங்கிடும்டி. உன் கூட வந்தேன் பாரு, என் வேலையும் போச்சு. இனிமே நடுத்தெருவுல உட்காந்து பிச்சை எடுக்க வேண்டியதுதான்.
மருமே பாவம் புலம்புறாப்ல சோறாக்கலன்னு. போறேன் டபக்குன்னு சோத்தை ஆக்கிட்டு அப்பளங்க இப்பளம் வறுத்தோம்னா சாப்பிட்டுட்டு போயிடுவாப்ல.
மண்ணெண்ணெயை ஊத்தி வறுக்க சொல்லு, ஒரேடியா போய் சேர்ந்துடுறேன்.
ஏங்க வருத்தப்படாதீங்க, அது கூறுகட்ட கிளவி. பேப்பரை நீங்கள் தான் பத்திரமா வச்சுருந்துருக்கணும். அதுக்கு என்னங்க தெரியும்? அடுப்பெரியலன்னு சொல்லி எங்களுக்கு கடந்த பேப்பர் தானேன்ட்டு கொண்டு போய் அடுப்புக்குள்ளே திணிச்சிருச்சு போல். யார் என்னங்க பண்ணுறது? அதை என்னமே பேசி அதுக்கு காதில் விழுவுதா? நம்ம திட்டினா கூட அது அழுகத்தான் செய்யுது, திட்டுறாவளோ என்னமோன்ட்டு. அதை என்னங்க பேச முடியும்?
ஆனா ரொம்ப சோதிக்கிறீங்க டி. ஏன் தான் இப்படி படுத்துறீங்களோ தெரில ஷீலா. இதெல்லாம் உங்களுக்கே ஓவரா இருந்தா சரிதான்.
நான் என்னங்க பண்ணுவேன் அம்மா பண்ணுறதுக்கு? அதை அதையும் ஒரு பக்கம் பார்த்தா பாவமாக தானங்க இருக்கு. ஆ சொல்லுங்க.
இருக்கும் இருக்கும், உனக்கு பாவமாவும் இருக்கும் கோபமாவும் இருக்கும். பேசாம போயிரு சொல்லிட்டேன். பண்ணிட்டா இப்பதான்.
கோச்சுக்காம போயிட்டு மேனேஜர்கிட்ட கெஞ்சி பாருங்க. மேனேஜர் அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டார். கோச்சுக்காதீங்க. என்னங்க பண்ணுறது? இப்படி நடக்கும்னு யாருக்குங்க தெரியும்?
ஒழுங்கு மரியாதையா இருந்துக்கோ. ஏதாவது வாய் திறந்து பேசுனா நடக்கிறது வேற, சொல்லிட்டேன்.
ஏங்க அம்மா வேகமாக சோறாக்கிட்டு இருக்குங்க. நீங்கள் சாப்பிடாம போனீங்கன்னா அம்மா ரொம்ப வருத்தப்படும்.
ஆ வருத்தமா படட்டும். கிளவி விட்டா என்னையும் தூக்கி வச்சு எரிச்சிரும் போல. ஷோ கடவுளே, என்ன பண்ண போறேன்னு தெரியல.
யார் மேலே தான் தப்பு சொல்கிறதுனே தெரியல. அம்மா பாவம், அதை திட்டியும் கோளாறு இல்லை, இந்த மனுஷனை பேசியும் கோளாறு இல்லை. என்னதான் செய்ய?
வசந்திக்கா, என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை கேட்டீல? என்ன தெரியுமா பிரச்சனை?
சத்தம் மட்டும்தான் போடுற, என்ன விஷயம்னு சொல்ல மாட்டேங்க.
யாரும் இல்ல, உன்னோட நகையெல்லாம் என்னாச்சுன்னு தெரியுமா? அதுக்கு காரணம் யாருன்னு தெரியுமா? அந்த நகை கவரிங்க மாறினதுக்கு யாரு காரணம்னு நீ நினைக்கிற? சி- வசந்திக்கா, வேற யாரும் இல்ல, நிக்கிறாளே எனக்குன்னு ஒண்ணு கட்டி வச்சாவளே, அதுதான் இந்த சத்தியம்.
என்ன அர்ஜுன் சொல்ற? ஆனா எனக்கு அப்பவே சந்தேகம் இருந்துச்சுடா இவ மேல, இவளாதான் இருக்குமோ இந்த மாதிரி ஆனதுக்குன்னு. ஆனா இவ தான் காரணம்னு நம்ம சட்டுன்னு சொல்லக்கூடாது இல்லையா? அதனால நான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். ஆனா கடைசியில இவதான முடிவே ஆயிருச்சே. என்ன அர்ஜுன், சத்யா உனக்கு நான் என்னடி பாவம் பண்ணேன்? எனக்கு போய் இப்படி நினைச்சிருக்க நீ? என் தம்பி எனக்கு கஷ்டப்பட்டு எனக்கு வாங்கி தாரான், இதுல உனக்கு என்னடி வந்துச்சு? உனக்கு என்ன வந்துச்சுன்னு கேட்டேன். அதுவா, நீங்க ரொம்ப நல்லவங்க, உங்களுக்கு எல்லாமே நல்லா செய்யணும்னு நினைச்சேன், அதனால தான்.
ஏய்
ஏய் சத்யா, வாயை மூடி. சித்தி கோவத்தில் பேசுகிறான்னா அடங்கிப்போ. அதுக்கு ஏற்றிக்கிட்டு நீ திரும்ப திரும்ப வாய் அடிக்காத, புரிஞ்சுதா? போடி முதல்ல. மா, இவங்க தான் பேச தெரியும்னு பேசுகிறாங்கன்னா அதுக்கெல்லாம் கேட்டுட்டு நான் போக முடியாது, நீ போகிறதுனா போ. வசந்தி, அவ சின்ன பிள்ளைத்தனமாக ஏதோ பண்ணிட்டாம்மா, நீ எதுவும் பெருசாக எடுத்துக்காத. எப்படியோ உண்மை தெரிஞ்சிருச்சு இல்லையா, அதனால நீ ஒன்றும் பெருசாக எடுத்துக்காதம்மா. இவளை பற்றி தான் நமக்கு தெரியுமே, அப்பப்போ அப்படி கிறுக்கு கொண பிடிச்சவ அப்படின்னு. அதனால் நீ எதுவும் அவளை திட்டாதம்மா, ஏதோ உன் பிள்ளையா நினச்சி மன்னிச்சு விட்டுருமா. செல்விக்கா, இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு மாதிரி ஒன்று நடந்தா ஏற்றுப்பீங்களா நீங்கள்? சொல்லுங்க, ஏற்றுப்பீங்களாக்கா? அப்போ இதில் நீங்களும் கூட்டு களவாணி போல உங்கள் மகள்கிட்ட சொல்லி சொல்லி தான் இந்த வேலை பார்க்க வச்சிங்களா? ஐயோ, என்ன வார்த்தமா பேசுகிற நீ வசந்தி? இப்படி நான் பண்ணுற ஆளா? அவ என்ன பண்ணான்னு கூட எனக்கு தெரியாதுமா. நீ அன்னைக்கு வந்து அழுதுட்டு இருக்கவும் தான் என்ன ஏதுன்னு விசாரிச்சப்பதான் தெரியுது இந்த மாதிரின்னு. உங்க பொண்ணு இருக்காளே அடியே சத்யா, உங்க வீட்டில் அன்னைக்கு வந்து புலம்புனே இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு. அது உன் வீடு இல்லை, முதல்ல எனக்கு என் வீடு உரிமை, அதை முத தெரிஞ்சுக்கோ. ஆயிடுச்சேன்னு வந்து புலம்புறேன். எங்கள் அம்மாவையும் உன் பக்கம் இழுத்துக்கிட்ட, எங்கள் அம்மாவோட சேர்ந்துக்கிட்டு எங்கள் அம்மாவும் உன் பக்கம் சேர்ந்துக்கிட்டு, நான் என்னமோ உங்கள் வீட்டில் வந்து நாடகம் ஆடுற மாதிரியும், நான் என்னமோ உங்கள் எல்லாருக்கிட்டையும் பொய் சொல்கிற மாதிரியும், பொய் சொல்லி திரும்ப உன் நகையும் காசையும் பறிக்கிற மாதிரியும், நீயும் எங்கள் அம்மாவும், ஏன் நிற்கிறானே அர்ஜுன் என் தம்பி, அவனும் சேர்ந்துக்கிட்டு என்னை பேசி விரட்டினீங்கல்ல, அப்போ என் மனசு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கும்னு எனக்கு தாண்டி சத்யா தெரியும். ஆனால் இப்போ அதுக்கெல்லாம் யாருன்னு கண்டுபிடிச்சி ஆவேன்னு அன்னைக்கு என் தம்பி அர்ஜுன் வந்து சொல்லிட்டு போனான். அதே மாதிரி இன்னைக்கு கண்டுபிடிச்சிட்டான். ஆனால் அவனோட பொண்டாட்டி தான் இந்த வேலை பண்ணான்னு அது தெரியாமல் போச்சு. அது தெரிஞ்சதுக்கப்புறம் அர்ஜுன் என்ன பாடுபட்டிருப்பான். என்னடா
கரெக்டா சொன்ன வசந்திகா, எனக்கு அவ்வளோ கஷ்டமா போச்சு வசந்திகா. கஷ்டப்பட்டு இதெல்லாம் எடுத்தோமே, யார் அந்த மாதிரி பண்ணியிருப்பா, இன்னைக்குள்ள கண்டே பிடிச்சாகணும்ட்டு கிளம்புனேக்கா. அதே மாதிரி கண்டும் பிடிச்சிட்டேன். ஆனா இவ்வளோ கீழ்த்தனமா நடந்திருப்பாங்கன்னு நினைச்சு கூட பார்க்கல வசந்திகா. சி, ஆனா இந்த சத்யா அப்படி பண்ணுவான்னு துளி கூட என் கனவுல கூட நினைச்சு பார்க்கல வசந்திகா. அந்த அளவுக்கு கேவலமா நடந்துக்கிறா.
அர்ஜுன் மாமா, நான் பண்ணதை நீங்கள் கண்டுபிடிச்சிங்க தான், நான் இல்லைன்னு சொல்லலை. நான் தான் சரி நான் தான் சரி ஒன்று ஓகேன்னு ஓகே சொல்லிட்டேன்ல. திரும்ப திரும்ப ஒரு மாதிரி பேசாதீங்க. இந்த உங்க வசந்திக்கா மட்டும் ரொம்ப நல்லவங்களா? அவங்க எவ்வளோ புத்தின்னு உங்களுக்கு தெரியாதா? வீட்டில் நல்லவங்க மாதிரி அவங்க வீட்டுக்கார்ட்ட சண்டை போட்டு வந்த மாதிரி நம்ம வீட்டில் உட்காந்துட்டு நாடகம் நடித்து நகை காசு பணத்தெல்லாம் பறிக்க வந்தவங்க தான். எவ்வளோ கஷ்டப்பட்டு உங்ககிட்ட சொன்னேன் நான், அதெல்லாம் மறந்துட்டீங்களா? பத்தாததுக்கு எல்லாத்தையும் வாங்கிட்டு போய் நான் இடம் வாங்க போனாங்களே, அதான் போய் கண்டுபிடிச்சோமே. இவங்க போய் நல்லவங்களா? என்ன சொல்கிறீங்க? அந்த மாதிரி ஆளுங்களுக்கு செய்யக்கூடாதுன்னு தான் ஒரே காரணத்துக்காக தான் நான் அதை அப்படி மாற்றி வச்சேன். இல்லைனா வேற எதுக்கும் கிடையாது. இந்த மாதிரி புத்தி உள்ளவங்களுக்கு அத்தனை பவுன் போட்டு செய்யணுமா சொல்லுங்க? சத்யா, அவங்க அக்கா வச்சு அவங்க தம்பியாச்சு, நீ ஏமா இடையில போய் பேசிக்கிட்டு இருக்க? நீ இந்த பிரச்சனையை நீ இதுவும் பேசாத, விட்டுரு. மா, நான் பேசாம யார் பேசுறது? போமா அங்கிட்டு, இதுக்கு நான் தான் பேசுவேன். ஆ இங்கே பாருங்க, அன்னைக்கு பதிலுக்கு உங்கள் தம்பி என்னோட நகையை கொண்டு வந்து கொடுத்துட்டாரு. அப்படி ரோசம் உள்ளவங்களா இருந்தா அது என்னோட நகை எடுத்துட்டு வந்து என்கிட்ட கொடுத்துருங்க. ஏய், உனக்கு ஒன்றும் உன் அம்மாவும் அப்பாவும் போடலடி அந்த நகை. அதுவும் என் தம்பி தான் சம்பாரிச்சு உனக்கு எடுத்து கொடுத்துருக்கான். அதை மறந்துட்டியா முதல்ல? அதனால என் தம்பி சம்பாரிச்சுனால அந்த நகை எனக்கும் சொந்தம்தான். உன் வேலையை பாரு. ஏய் சத்யா, அவ முடிய விடுறி. அடி படுபாவி, உன்னெல்லாம் என்னடி பண்றது என் முடி? அர்ஜுன் என்னடா பார்த்துட்டு நிக்கிற? இவளை வந்து இழுடா.
வசந்திகா அங்கிட்டு வா. ஏய் சத்யா, விட்றி முடியா.
ஏம்மா சத்யா பாவமா சித்தி, விடுமா. உனக்கு எவ்வளோ கொழுப்பு இருந்தா என்னோட நகையை வாங்கி வச்சுட்டு என் தம்பி எடுத்து கொடுத்தது உன் தம்பிக்கு எடுத்து கொடுத்தேன்னு ஏதாவது கதை பேசிட்டு இருப்ப. மரியாதை என்னோடத கொடுத்துரு, இல்லை உன் முடி ஒன்றுமே இருக்காது.
ஏய் விடு எங்க அக்காவா. ஏய் சத்யா விடு. ஆமா அது நான் தானே எடுத்து கொடுத்தேன், என் அக்காவுக்கு தான் சொந்தம். உனக்கு இனி ஒன்றும் கிடையாது. ஒழுங்கு மரியாதை என் அக்காவை விட்டுரு.
என்ன ஒன்றும் கிடையாது? அப்போ இவளுக்கு தான் கொடுப்பீங்களா? இவ ஒரு ஆள், இவளுக்கு எல்லாம் கொடுப்பீங்களோ? ஆ
நீ தான் அதுக்கு பதிலா அந்த நகையை எடுத்து வச்சுக்கிட்டியேடி, அப்புறம் என்ன?
ஏ அது பதிமூணு தான், இது பதினஞ்சு, ரெண்டு பவுன் எக்ஸ்ட்ரா. இதை கொடுத்துற சொல்லி நான் அதை கொடுத்துட்றேன். அது முடியாது, எனக்கு இதுதான் பிடிச்சிருக்கு, நான் கொடுக்க மாட்டேன். அப்போ இந்தா வாங்கிக்கோ. ஏய் சத்யா, என் முடிய பிடிச்சிருக்கிறியா? உன்னை சும்மா விட மாட்டேன்டி, உன்னை என்ன பண்றேன்னு மட்டும் பாருடி. பாப்போம் பாப்போம், இந்தா.